ரஜினி மாதிரி முக்கியமான விஐபிகள் ஏர்போர்ட்டுக்கு வரும்பொழுது இவங்க வர்ற தகவலை முன்கூட்டியே மீடியாவுக்கு கசிய விடுவது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே நீண்ட காலமாக இருந்துச்சு. ஏன்னா ரஜினியை சந்தித்து அவர் விரும்பாத கேள்விகளெல்லாம் அவர்கிட்ட ஊடகங்கள் கேட்கும்போது அவர் பதில் சொல்ல சங்கடப்படுறாருங்கிறத நம்ம கண்ணெதிர பார்க்குறோம். ஸோ அப்படிப்பட்டவர் ஏன் வந்து அவர் வர்ற தகவலை ஊடகங்களுக்கு முன்னாடியே சொல்கிறாரு, இது அவர் தவறு தானே அப்படின்லாம் நாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த ஏர்போர்ட்டில் வேலை செய்கிற ஒரு ஆள் இவங்க எப்போ வர்றாங்க, ரஜினி போன்ற விஐபிகள் எப்போ வர்றாங்கங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு ஊடகங்களுக்கு முன்கூட்டியே தகவலை கசிய விடுறாங்க. அதன் மூலம் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று வழக்கம் போல் ரஜினி அவருடைய சொந்த வேலை காரணமாக எங்கேயோ கிளம்பி போகிறாரு. அப்போது அவரை ஏர்போர்ட்டில் வழிமறிச்சிட்டாங்க. பல கேள்விகள். அதில் ரொம்ப முக்கியமான கேள்வி, செங்கோட்டையன் வந்து விஜயோட போய் சேர்ந்துருக்கிறாரு அப்படிங்கிறது தான். ஒரு நிமிஷம் அவர் வந்து எரிச்சலாகி, பட் அந்த எரிச்சலை காமிச்சிக்காமல் அப்படியே வந்து ஒரு ஒரு மாதிரி இயந்திரத்தனமாக நோ கமெண்ட்ஸ் அப்படின்ட்டு போனார். இந்த சங்கடத்தை ஊடகங்கள் அவருக்கு தர வேண்டாம்னு நம்ம திரும்ப திரும்ப கேட்டுக்கிறோம். ஏன்னா அவரை பொறுத்தளவுக்கு அரசியல்லேருந்து ஒதுங்கிட்டார் ஒன்று, இன்னொன்று வந்து அவர் தேவைப்படுகிற நேரத்தில் அரசியல் பேசுவார். அது வந்து அவருடைய உரிமையாக இருக்குது, அவருடைய விருப்பமாக இருக்குது. நாம் போய் ஒரு அரசியல் சம்மந்தமாக ஒரு கேள்வியை கேட்கும்போது அவர் கோவப்படுறார். கோவப்படல, நல்ல வேளையாக கோவப்படல. மற்றவர்கள் மாதிரி அதே இடத்துல இளையராஜா இருந்தால் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள், அது ஏர்போர்ட்டே ரணகலமாக இருக்கும். ஸோ பல விஐபிகளை வந்து மோசமாக ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பட் ரஜினி அவருக்கான வயது, பக்குவம், தியானம், ஆன்மீகம்னு அவர் போனதுனால அந்த கோபமான கேள்விகளை கூட சட்டுன்னு உள்வாங்கி சாரி நோ கமெண்ட்ஸ்னு போகிற அளவுக்கு பக்குவமாக இருக்கார். ஸோ அதுதான் நடந்துச்சு. ஸோ அது போன்ற கேள்விகளை இனி அவர்கிட்ட கேட்காதீங்க, பாவம் அவர் ரொம்ப அவர் அவருக்கு எதுக்கு அந்த சங்கடத்தை நம்ம கொடுக்கறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ செங்கோட்டையன் விஜயோடு இணைந்தது வந்து தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பாக மாறி இருக்கு. நேற்று அந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்தேன். இப்போ தான் தவெக ஒரு முறையான கட்சியாக இருக்கிற மாதிரி கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் அந்த கட்சிக்காக உட்கார்ந்து பேசிய ஆதவ அர்ஜுனாவாகட்டும் அல்லது இன்னும் அங்கே இருக்கிற முக்கியஸ்தர்களாகட்டும், இவங்க பேசுகிற விதம், அந்த ஊடகங்களை ஹேண்டில் பண்ணுற விதம் எல்லாமே கொஞ்சம் மெச்சூரிட்டி கிடையாதுல்ல, இப்போ தானே வந்திருக்காங்க. ஸோ அதனால் அதுவும் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் மைக்கை பிடிச்சாருன்னா அது வேறு மாதிரி ஒரு பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக மாறுது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பக்குவமான அரசியல்வாதி வந்து அங்கே உக்காந்தா அந்த இடம் என்னவாகுங்கிறத நேற்று நம்ம பார்த்தோம். ரொம்ப அந்த அந்த ஊடகங்களை அவர் கையாண்ட விதம், அதே மாதிரி ஊடகங்களோடு அவர் நீண்ட காலமாக பயணிக்கிறது அவருடைய அந்த அந்த பேச்சிலேயே நமக்கு தெரியுது. ஸோ அப்போது ஒரு பக்குவமான இடத்தை நோக்கி தவெக நகர்ந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
தனிப்பட்ட செங்கோட்டையன் பற்றி நிறைய சொல்வதற்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால அரசியலில் யாரையுமே கடிந்து பேசாதவர் செங்கோட்டையன். முக்கியமாக எதிரி கட்சியான திமுகவை அவர் ரொம்ப தரந்தாழ்ந்து எங்கேயுமே விமர்சித்தது கிடையாது. அவங்க ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்துலேயும் சரி, அவர் வந்து அப்படிலாம் பேசினதே இல்லை. இல்லாத காலத்துலேயும் அவர் பேசினவர் இல்லை. இப்போ கூட அவர் வந்து அதிருப்தியில் இருக்கிறாரு, அவர் பிஜேபி அவரை இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது அப்படின்லாம் பல்வேறு தகவல்கள் இங்கே வரும்பொழுது திமுகவே அவரை தன் பக்கம் இழுப்பதற்கான வேலைகள்லாம் பார்த்தாங்க. அது இது மட்டுமல்ல, அவர் வந்து எப்போ வருவாய்த்துறை அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கப்பட்டு ஜெயலலிதா அம்மாவால் ரொம்ப ஒதுக்கப்பட்டு ஒரு இடத்தில் வைக்கப்பட்டிருந்தாரோ அப்போவே அவருக்கு வந்து பல கோடிகள் தர்றதா திமுகவிலேருந்து பேரம் பேசப்பட்டதெல்லாம் தகவல் உண்டு. அப்போ அவர் என்னென்னா, நான் எம்ஜிஆரின் தொண்டன், எம்ஜிஆருக்கு பிறகு அம்மாவின் தொண்டன், அதனால் எந்த கட்சிக்கும் போகிறதா இல்லை அப்படின்ட்டாரு. எல்லா கட்சிகளுமே அவருக்கு வந்து வலை வீசியிருக்காங்க. முக்கியமாக கொங் கொங்கு பெல்ட்டை பொறுத்தளவுக்கு அவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபராக இருக்கார் ஏடிஎம்கேவில். அங்கே வந்து செங்கோட்டையன் போனால் கொங்கு பெல்ட்டே சாஞ்சிருமா அப்படின்னா இல்லை என்பதற்கான உதாரணங்களை எடப்பாடி பண்ணார். இதெல்லாம் இந்த அரசியலில் வந்து இந்த கட்டி உருளெல்லாம் ரொம்ப சகஜமானது தான். ஆனாலும் செங்கோட்டையனுக்கான ஒரு தனிப்பட்ட மரியாதை அதிமுகவில் எல்லா காலத்திலையும் இருந்திருக்குங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஜெயலலிதா அம்மா வந்து எவ்வளவோ அமைச்சர்கள் இருந்தாங்க அவருடைய ஆட்சியில், யார் வீட்டுக்கும் போய் அவங்க தங்குனதே கிடையாது. அஞ்சு நாள் செங்கோட்டையன் வீட்டில் போய் தங்குனாங்க. ச அவங்களும் சசிகலாவும் செங்கோட்டையனுடைய குள்ளம்பாளையம் இல்லத்தில் ஒரு மிகப்பெரிய தோட்டத்திற்கு நடுவில் அந்த வீடு இருக்கும். ரொம்ப அமைதியான அழகான வீடு. யார் வீட்டுக்கும் போகாத அவங்க செங்கோட்டையன் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா அவர் மீது அவங்க எவ்வளோ மரியாதை வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, கேட்கிற சில தகவல்லாம் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. திமுக ஆட்சியில் ஜெயலலிதா அம்மாவுடைய சொத்துக்கள் எல்லாம் முடக்கி அவங்க அன்றாட செலவுக்கே பணம் இல்லாமல் தவிக்கிற காலங்கள்லாம் இருந்திருக்கு. ஏன்னா எல்லா பணமும் முடக்கப்பட்ட பிறகு நீங்கள் பிளாக் மணிலாம் வெளியில் எடுக்க முடியாது. ஏன்னா கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. வெளியில் அது எங்கே இருக்குன்னே தெரியாது, எல்லாமே முடக்கப்பட்டிருக்கும். அப்போ பலர்கிட்டையும் கடன் வாங்கி தான் அவங்க வந்து ரன் பண்ண வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. அப்போ எங்கெல்லாம் வாங்கணுமோ எல்லா இடத்துலையும் வாங்கி முடித்த பிறகு கடைசியாக எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அவங்க அண்ணன் உயிரோடு இருந்தார். அப்போது தீபாவுடைய அப்பா எங்கள் அண்ணன்கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு செங்கோட்டையனை தான் அனுப்பிச்சி வச்சாங்க. நத்தம் விஸ்வநாதன் இருந்தார், ஜெயக்குமார் இருந்தார், இன்னும் திண்டுக்கல் சீனிவாசன் இருந்தார், எடப்பாடி பழனிசாமி இருந்தார், இன்னும் செம்மலை இருந்தார். இவங்க யாரையுமே அனுப்பலை, செங்கோட்டையனை தான் அனுப்பி எங்கள் அண்ணன்ட்ட நீங்கள் போய் நான் பணம் கேட்டேன்னு கேளுங்க அப்படின்னு போய் அவர் கொடுக்கல. அது வேறு விஷயம். இவர் போய் மணிக்கணக்காக காத்திருந்தும் அவர் வந்து கதவை சாத்திட்டு உள்ளே போனவர் திறக்கவே இல்லைங்கிறாங்க. அது வந்து அவங்க அண்ணன் மீது அவங்களுக்கு ஒரு பெரிய கோபத்தெல்லாம் ஏற்படுத்துச்சு. ஆனால் எதற்கு சொல்கிறேன்னா, தன்னுடைய தனிப்பட்ட விவகாரம் கூட மூன்றாவது ஒருத்தர் நபருக்கு தெரிஞ்சிடக்கூடாது, செங்கோட்டையனுக்கு தெரிஞ்சால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு செங்கோட்டையனை பக்கத்தில் வச்சுருந்தவங்க ஜெயலலிதா அம்மா.
அப்படிப்பட்ட செங்கோட்டையன் அரசியலில் ஒரு பழுத்த அனுபவம் உள்ள செங்கோட்டையன், பெரிய பெரிய துறைகள் எல்லாமே அவர் வகிச்சிருக்கிறார். போக்குவரத்து துறை, வருவாய்த்துறைன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய துறைகளெல்லாம் அவர் நம்பி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நிர்வாகத் திறமையும் சேர்ந்த ஒரு செங்கோட்டையன் இன்றைக்கி தவெகவை நோக்கி வந்திருப்பதுங்கிறது பல கட்சிகளையுமே ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியிருக்கு. ஏன்னா அவருடைய அந்த அனுபவத்திற்கு விஜயை போய் எப்படி அவரால் தலைவராக ஏற்றுக்க முடியும்? அப்போ Vijay வந்தாருன்னா அவர் எந்திரிச்சு நிற்பாரா, Vijay தளபதின்னு சொல்லுவாரா அப்படின்லாம் பல கேள்விகளை சோசியல் மீடியாவில் எழுப்பிட்டு இருக்காங்க. அது ஓரளவுக்கு நியாயமான கேள்வியும் கூட தான். ஏன்னா ஒரு மூத்த அரசியல்வாதி இப்போ தான் அவருடைய பேரன் வயசில் இருக்கிற ஒரு விஜய்கிட்ட பணிந்து வணங்கி நிற்பாரா அப்படின்லாம் கேட்குறாங்க. எம்ஜிஆர் முன்னாலையும் ஜெயலலிதா அம்மா முன்னாலையும் அவர் பணிந்து வளைந்து நின்னதுங்கிறது வேற. ஆனால் இங்கே வரும்பொழுதும் அதே பணிவையும் வளைந்து நிற்பதையும் காமிப்பாராங்கிற அளவுக்கு சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய அவர் அவர் குறித்த ஒரு ட்ரோல் ஓடிட்டு இருந்துச்சு. பட் நேற்று அந்த நிகழ்வில் அவர் பேசுனதெல்லாம் பார்க்கும்போது உள்ளபடியே ஒரு ஒரு உள்ளன்போடு அங்கே வந்திருக்கிறாருங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அவரை அந்த கட்சி தலைமையும் அப்படி தான் பார்க்குதுங்கிறத புரிஞ்சுக்க முடியும். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ அவர் பாக்கெட்டில் வந்து ஜெயலலிதா அம்மா படம் வச்சுருக்கிறார். தவெகவில் சேர்ந்த பிறகு Vijay படத்தை தான் வைக்கணும், வைக்க மனசு வராது. ஏன்னா அப்போ இத்தனை வருடங்களாக ஒரு ஒரு தலைவியை ஏற்றுக்கிட்டு வந்தவர் திடீர்னு அந்த படத்தை தூக்கி போட்டு ஒரு ஏடிஎம்கே வேட்டியை கட்டாமல் மக்க இவர் தவெக வேட்டியை கட்டிட்டு வந்து நின்னாருன்னு வைங்களேன், அதை விட ஒரு பெரிய வேஷம் உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது. அப்போ அவர் வந்து இல்லை இல்லை எனக்கு பிடித்தது என்னவோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு வராரு. அந்த வேட்டி கூட அவர் கட்டுவதற்கு உரிமை கிடையாது போட்டிருக்கு. நீதிமன்றத்தில் வந்து அந்த வேட்டியை அவர் கட்டக்கூடாது, காரில் வந்து ஏடிஎம்கே கொடியை கட்டக்கூடாதுன்னா தடை வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து வேறு வழி இல்லை. பட் அந்த பாக்கெட்டில் இருக்கிற படத்தை, ஜெயலலிதா அம்மா படத்தை எடுங்கன்னு அங்கே யாருமே சொல்லலை, அந்த உரிமையை கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்தையும் விட அன்பு இளவல் விஜய்னு சொல்கிறார். ஏன்னா அந்த கட்சியில் இருப்பவர்கள் எல்லாருமே வந்து வெற்றி தலைவர் தளபதின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்களே தவிர அவருடைய விஜயை உச்சரிக்க பயப்படுறாங்க அல்லது ஏதோ ஒரு மரியாதை காரணமாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது வந்து நம்ம இங்கே காலகாலமாக பார்த்தது தான். முத்தமிழறிஞரும்பாங்க, தளபதியும்பாங்க, அப்புறம் இளைய இளைய சூரியன்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பேரை இங்கே சொல்ல மாட்டாங்க. என்னென்னா அதுதான் அவங்க கொடுக்குற மரியாதையாக இருக்குது. ஸோ இது ஆல்மோஸ்ட் எல்லா கட்சியிலையுமே இருக்குது. ஸோ அதனால் அதை வந்து பெரிய குறையாகவும் நம்ம சொல்ல முடியாது. பட் வெளிநாடுகள்லாம் ட்ரம்ப்பாக இருந்தால் கூட மிஸ்டர் ட்ரம்ப் அப்படின்வாங்க. இங்கே வந்து அப்படி சொன்னால் அது மிகப்பெரிய மரியாதை குறைவாக கருதப்படுது. அப்போ அங்கே வந்து அவர் பேசும்பொழுது விஜயை தளபதி விஜய்னு சொல்லுவாரோன்னு மொத்த மீடியாக்களும் காத்திருக்கும் போது அன்பு இளவல் விஜய்னு சொல்கிறாரு. அந்த சுதந்திரத்தை அந்த கட்சி தலைமை கொடுத்துருக்குங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஸோ இந்த ட்ராவல் வந்து நீண்ட காலம் போகணும்னா இது போன்ற சுதந்திரங்களை செங்கோட்டையனுக்கு கொடுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்னும் செங்கோட்டையன் பற்றி பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருந்தால் கூட அவர் வந்து ஒரு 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 அனுபவசாலி அப்படிங்கிறத இந்த கட்சிக்கு வந்த பிறகு அவர் நிரூபிப்பாருன்னு நம்ம உறுதியாக நம்ப வேண்டியதாக இருக்குது. இதர் இதற்கப்புறம் தவெகவினுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகளுக்கு செங்கோட்டையனுடைய ஆலோசனை மிக முக்கியமானதாக இருக்கும். எங்கேயுமே கொண்டு போய் முட்டு சந்தில் நிறுத்திட மாட்டார். அது மட்டும் அவங்க நம்பி அவரோட பயணிக்கலாம். பார்க்கலாம் எதிர்கால அரசியலில் தவெகவுக்கு என்ன இடம் இருக்குது, அதை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு செங்கோட்டையன் என்னவெல்லாம் செய்தாருங்கிறத பார்க்கத்தானே போகிறோம்.